இந்த இடம் தாங்க நான் சொன்னது. இங்கே பார்த்தீங்களா, உதகை, குன்னூர், கோத்தகிரி, கோயம்புத்தூர் போட்டிருக்கா. இங்கே வந்து இந்த ஜீப் சஃபாரி இருக்காங்களா? ஸோ அங்கே ஒரு ஜீப் சஃபாரி இருக்காங்களா? நான் சொல்கிறேன் இப்போ லேட்டாக இன்னும் முன்னாடி போயிட்டு சொல்கிறேன் பாருங்கள். ஸோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பேர் இருக்காங்களா? நான் சொல்கிறேன் பாருங்கள்.
சிம்ஸ் பார்க், லேண்ட்ஸ் பார்க், இதெல்லாம் என்னடா?
ஃபஸ்ட்டே சொன்னால் பார்த்தீங்களா, இவங்க வந்து இந்த ஆறு பேர்த்துக்கு
மூணு பேத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா.
இவங்க போகிறாங்கல்ல, இவங்களை வந்து ஆக்சுவலாக ஏமாற்றி கூட்டிகிட்டு போகிறாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெள்ளத்திலே சொல்கிறோம், இந்த வண்டியும் போட்டு சொல்கிற பாருங்க. இவர் போகிறாரா, நாங்களும் இதே இடத்த வந்து காரை நிறுத்தினப்போ என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் இந்த மாதிரி கேட்டோம், எலிஃபென்ட் கேம்ப்லாம் எங்கே இருக்குது, இந்த மாதிரி ஜங்கிள் சஃபாரி கூட்டு போகிறதுல என்ன ப்ரொசீஜர்னு கேட்டப்ப சொன்னாங்க, இந்த மாதிரி நம்ம வண்டியே இருக்குது, எத்தனை பேருன்னு கேட்டதுக்கு மூணு பேருன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இரநூறுவா சம்திங் என்னமோ சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு சொன்னாங்களா? என்னாச்சு அப்படின்னா, நாங்கள் வந்து இல்லைண்ணா அவ்வளோலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அவர் வந்து இன்னொரு சாய்ஸ் கொடுத்தாரு, இந்த மாதிரி உங்களுடைய ஓன் வெஹிக்கிளே நான் வந்து கூப்பிட்டு போகிறேன்பா, எட்நூறுபா கொடுத்துருங்க அப்படின்னாரு. சரி, நானும் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பந்திப்பூர்லேயே சஃபாரி போகலான்றது. அங்கே வந்து இன்றைக்கி நாங்கள் போகிறதுக்குள்ள அந்த டைம் வந்து கிராஸ் ஆயிடுச்சு. நாலரைக்கு ஒன்று அஞ்சு மணிக்கு என்னமோ இந்த இந்த மாதிரி ஸ்லாட்டு தான் இருக்குது, அது வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆயிடுச்சு. அப்புறம் சரி இங்கே mudumalai வந்து ட்ரை பண்ணிலாம் வந்தப்போ தான் mudumalai வந்த ஒட்டி தான் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, இங்கேயும் சஃபாரி இருக்குன்னு சொன்னாங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு மார்னிங் நாங்கள் போய்க்கலாம்னு பிளான் பண்ணிட்டோம். அந்த வீடியோ வரும், நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அந்த சாய்ஸ் கொடுத்தாருன்னு சொன்ன பார்த்தீங்கன்னா, நம்ம வண்டியிலே வரதுக்கு எட்நூறுவா கேட்டார். ஓகே, நாங்கள் பிளான் பண்ணி சொல்லிட்டு நான் வந்து ஒரு ஐநூறுரூவாய்க்கு பேசினேன். ஏன்னா அப் அண்ட் டவுன் நம்மள இருபத்தாறு கிலோமீட்டர் கூட்டு போகிறேன்னு சொன்னார். சரி, இருபத்தாறு கிலோமீட்டர் கூட்டு போகிறனால ஓகேங்கண்ணா, நீங்கள் கூட தானே வரீங்க, அதனால நீங்கள் ஐநூறுரூவா வாங்கிக்கோங்க, நீங்கள் முந்நூறுரூவா கம்மி பண்ணுங்க ஓகேன்ட்டார். இன்னொரு நூறுரூவா சேர்த்து கேட்டார். அப்புறம் நல்ல வேளை அவரே இன்னொன்று சொன்னார், எங்கெங்க கூட்டு போவீங்க கேட்டதுக்கு மாயாறு, அந்த ரிவர் செக் டேமு இந்த மாதிரிலாம் கூட்டு போவேன்னு சொன்னாரா. நான் அப்புறம் தான் கேட்டேன், ஏன்னா இதெல்லாம் ரோட்டில் கூட்டு போவீங்களா, ஆஃப் ரோட்டில் இந்த மாதிரி ஜங்கிள் டீப் ஜங்கிள் கூட்டு போவாங்களான்னு கேட்டது, ரோட்டில் இது மாதிரி ரோட்டில் கூட்டு போவோன்ட்டாரு. அப்புறம் தான் தெரிஞ்சுது இவர் வந்து இங்கே வந்து தினம் தானே இப்படி தாங்க சம்பாதிக்கிறாங்க. அவர் வந்து நான் ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்கல, ஸோ கொஞ்சம் உஷாராக இருங்க. ஏன் அப்படின்னா, ஏ கேட்டு திறந்துட்டாங்க, மேலே போகலாம் மாட்டிருக்கேன், எலிஃபென்ட் கேம்ப் ஓப்பன் பண்ணிட்டாங்க.
வா வா போலாம். கார் எடுத்துட்டு போறானுங்க.
ஏன் அவங்களும் மட்டும் விட்றாங்க, நம்மளும் கார் எடுத்து வந்துருக்கலாம்ல.
இல்ல இல்ல, அவங்களுக்கெல்லாம்
ஓ, இன்னும் ஓப்பன் பண்ணலைங்க. ஆ, அதுக்கப்புறம் பாருங்க, அதுக்கப்புறம் தான் சொன்னார், இல்லைங்கண்ணா ரோட்டில் கூப்பிட்டு போகிற மாதிரினா எங்களுக்கு தேவையில்லைங்கண்ணா, நாங்கள் வந்து ஆல்ரெடி
போயிட்டாங்கடா. பாரு அந்த அவங்க எல்லாம் உள்ள போயிட்டாங்கண்ணா, மேல போறாங்க.
இந்த டிக்கெட் காமி, டிக்கெட் டிக்கெட் காமி பர்சில் இருக்கு.
ஏன்ட்லி
அப்புறம் வந்து இந்த மாதிரி சொன்னார், இல்லைங்கண்ணா இதெல்லாம் நாங்கள் ஆல்ரெடி போன வருஷமா விசிட் பண்ணிட்டோம், எங்களுக்கு வேணாம்னு சொல்லிட்டு அப்புறம் போயிட்டாருங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே தான் சுற்றிட்டு இருந்தோம். பார்த்தா எல்லாத்தையும் அப்படி தான் கூப்பிட்டு போகிறாரு. இதுதான் எலிஃபென்ட் கேம்ப். நாங்கள் மூணு பேருங்க. Thank you. Elephant camp வந்து போக போகிறோங்க. அங்கே வந்து மூணே நாலு நாலு யானைகள் இருக்குது. அங்கே நாலு அஞ்சு அஞ்சு இருக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பாடு கொடுப்பாங்க. அதை போய் நம்ம வந்து பார்க்கலாம்.
நம்ம கொடுக்க முடியாதா?
ஆ? mudumalai புலிகள் காப்பகம் வரவேற்கிறது. யானைகள் உணவகம். இங்கே தான் வந்துட்டு அந்த யானைக்கு வந்து வெல்லம் இதெல்லாம் என்னென்னமோ பிணைஞ்சு ஒரு கட்டியாக போட்டு ஊட்டுவாங்க. அதை வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். இது பேர் கிருஷ்ணாவாங்க, ரகு காணோம், சந்தோஷ் இருக்கா அப்படி.
கூட்டு வராங்கல்ல.
அப்புறம் இன்னும் ரெண்டு பேர் இப்போதான் கூட்டு வராங்களா?
நான் கூட்டு வராங்க இன்னொருக்க.
மான் பண்ணு.
எப்பா கிருஷ்ணா, கிருஷ்ணா
ரகு குட்டி யானையா இருக்குன்னு நினைக்கிறேன்.
கம்முன்னு இருந்தா எதையா தூக்கி அடிச்சிட போகுது.
பொம்மி பாய், பொம்மி காணுமே கிருஷ்ணா பொம்மி.
கழட்டி கழட்டி எதன்னு வெட்டி திட்டு போடு.
ஏய் உள்ளே தானே சாப்பாடு பண்ணுவீங்க, அதை பாட்டுலாம்ல?
அதான் பண்றாங்க.
வா போய் பார்க்கலாம். சரி இங்கே இருங்க, நான் பாட்டு வரேன். சரி இந்த உணவு பிணைஞ்சு வைக்கிறதுல எங்கெங்கண்ணா இருக்கு?
நீ பெண்ணு தம்பி, ஆறு மணிக்கு பெண்ணுவாங்க. இப்போ இப்போ எடுங்க, இப்போ எடுங்க, இப்போ எடுங்க.
ஆறு மணிக்கு தான் பண்ணுவாங்களா? இது எடுக்கலாங்களா? ஏய் வா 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 எடுக்கலாமா வா.
இல்லை இப்போ இல்லை இல்லை இங்கே நின்னுங்க. இப்போ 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 அசால்ட்டாக எடுங்க.
சரி ஓகே Okay okay.
பெண்ணையும் டைம் எடுங்க, ஆறு மணிக்கு எடுங்க.
ஆறு மணிக்கு மேலே பிணையிறது எடுக்கலாங்களா?
ஆமாம்.
ஓகே. இப்போ வந்து ஓ ஒவ்வொரு அதாவது இது என்ன, இது காமாட்சின்னு என்ன, பாமானா என்ன, வில்சன் என்ன?
ஆ இப்போ ஆனை ஆனை போய் ஆனை ஆனை போய் ஆனை
ஓ ஆனைக்கு தனித்தனியா இத்தனை என்ன இருக்கு.
ம் ம்
இது என்னது ஒயிட் கலர்ல இருக்கிறது என்னதுங்க?
ரைஸு, அந்த புறம் இந்த புறம் வந்து கொள்ளு, கருப்பு ராகி.
ரைஸு, கொள்ளு, கருப்பு ராகி. அதெல்லாம் என்ன பண்ணி வச்சிருக்கீங்க அரைச்சி?
கட்டி பண்ணி
அரிசி இல்லை, வேக வச்சு வேக வச்சு வாயில் பிடிச்சிக்கோ.
ஆ
அரிசி எப்படி இருக்குதுன்னு.
ஓ இப்போ இதெல்லாம் பிணைஞ்சு தான் நீங்கள் வந்து ஊட்ட போகிறீங்க.
ஆ ஆ ஆ
தேங்காய், ஒரு தேங்காய், வெல்லம், உப்பு.
ஒரு ஒரு நாளைக்கு ஒரு தேங்காய், ரெண்டு நாளைக்கு ரெண்டு தேங்காய், வெல்லம், கரும்பு.
ஓகே. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பாஞ்சு யானை இருக்குங்களா?
இருக்கும்.
அது ரெண்டு குட்டி யானைங்களா? அந்த கடைசி ரெண்டு உணவு கம்மியாக இருக்குங்களே, குட்டி யானைக்கா?
சரி, இவ்வளோ தான் பண்றாங்க.
இப்போ இன்னும் பிணையெல்லாம் என்ன நேரம் பிணைஞ்சு என்ன நேரம் ஊட்டுவீங்க?
அது ஆறு மணிக்கு தம்பி, அது சும்மா அஞ்சு நிமிஷம்.
ஆறு மணிக்கு தானா? ஓ சும்மா இப்போ வந்து நம்மளை பார்க்கறதுக்காக அலோவ் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான்.
அவ்வளோ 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 அவ்வளோ. ம்.
ஓகே. நம்ம பார்த்தது வில்சனு, இந்திரா, கணேசன், சந்தோஷ், ஸ்ரீனிவாசா, வசீமு, mudumalai, கிருஷ்ணா, விஜய். யானை பேரு கூட அந்த வளர்த்துறவங்க அவங்க எல்லாமே வச்சிருக்காங்க. சூப்பராக இருக்கு. இந்த யானை தான் வந்துட்டு நம்ம வந்து அங்கே நடந்து சாரி காரில் வரும்போது ஒரு புல்லு கட்டாட்டு தூக்கிட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா அந்த மரக்கட்டையை, அந்த யானை தான் இது. அது பேர் சந்தோஷ். ரகு தான் சின்ன பையனாட்டு இருக்கு.
அது டான்ஸ் ஆடுதுண்ணா.
டான்ஸ் ஆடுதா? போய் பார்க்கலாம். அது பேர் என்ன?
அது பேர் தெரியல, உதயன்னு நினைக்கிறேன்.
ஸோ வந்தீங்கன்னா ஜாலியாக குழந்தைங்களாம் கூட்டு வந்தீங்கன்னா ஜாலியாக அவங்களாம் விரும்பி என்ஜாய் பண்ணுவாங்க. லீவ் டேஸ்லாம் கூட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் இந்த வயசுல எருமை கடை வயசுலேயே நாங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம். குழந்தைங்களும் கூட்டு வந்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. கூட்டு வந்தீங்கன்னா எத்தனை யானைகள் இருக்குது. ஸோ இங்கே வந்து ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டி தான் கேட் ஓப்பன் பண்ணாங்க. ஃபைவ் தேர்ட்டினா ஃபைவ் எக்ஸாக்ட் ஃபைவ் தேர்ட்டி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் ஓப்பன் பண்ணிடுவாங்க. உள்ளே வந்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்கள் வந்து ஜாலியாக பேசி விளாண்டுட்டு அதுக்கப்புறம் தான் உணவு நான் உள்ள காமிச்சேன் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் தான் அது பெனஞ்சு அதுக்கப்புறம் தான் ஊட்டுவாங்களாமா. ஏ கண்ணு துளியும் இருக்கானா ஏன் மனோஜ்?
சோடு யானைக்கு நம்ம கண்ணு மாதிரி இருக்குது.
ஆ தாவரி யானைக்கு பாருங்களேன், கண்ணான ரொம்ப சின்னதா இருக்குங்க. படைப்பின் ரகசியம் தான்.
ஓகேங்களா? ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே சார், நம்ம எலிஃபேண்ட் கேம்ப் பாத்தீங்கன்னா one of the oldest elephant camp in India. இது பாத்தீங்கன்னா நைன்டீன் டென்ல வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. நைன்டீன் டென்ல எங்க ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா கேம் மட்டுன்ற ஒரு பிளேஸ். அந்த கேம் மட்டுன்ற கேம்ப் வந்து எங்க லொக்கேட் ஆயிருந்துச்சுன்னா inside the forest. After nineteen twenty செவனுக்கு அப்புறம் இங்க ஷிஃப்ட் பண்ணாங்க. இதோட நேம் பாத்தீங்கன்னா தெப்பக்காடு எலிஃபென்ட் கேம்ப்னு சொல்லுவாங்க. நம்ம கிட்ட அது மட்டும் இல்லாம ரெண்டு எலிஃபென்ட் கேம்ப் இருக்கு. One is Theppakadu elephant camp, another is Abhayaranyam. இப்ப அபயாரண்யத்தை பாத்தீங்கன்னா விசிட்டிங் அலோடு கிடையாது. அங்க ஒரு டென் எலிஃபென்ட்ஸ் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா ஒரு செவன்டீன் எலிஃபென்ட்ஸ் இருக்கு. டோட்டலா வந்து டுவெண்ட்டி செவன் எலிஃபென்ட்ஸ் வந்து கவர் பண்றோம். இந்த டுவெண்ட்டி செவன் எலிஃபென்ட்ஸ்ல டுவெண்ட்டி வந்து மேல் அண்ட் செவன் வந்து ஃபீமேல் எலிஃபென்ட். ஓகேங்களா? So let's see the daily routine. Daily routine பாத்தீங்கன்னா morning six o'clock start பண்ணுவாங்க. வைல் கம்மிங் டைம்ல ஒரு ரிவரை கிராஸ் பண்ணி வந்திருப்பீங்க. அந்த ரிவர் பேர் பாத்தீங்கன்னா மாயா ரிவர். அந்த ரிவர்ல தான் எல்லா எலிஃபென்ட்டும் வந்து பாத் பண்ணுவாங்க. யார் யாரு பாத் பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா by their mahout and kavadi. Each elephant have two member. So one is mahout. Mahout வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா சீனியர் கேர்டேக்கர். அவருக்கு ஒரு அசிஸ்டன்ட் இருப்பாங்க, அவங்க பேர் காவடின்னு சொல்லுவாங்க. அவங்க ரெண்டு பேர் தான் மார்னிங் வந்து பாத்திங் கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ஒன்ஸ் பாத்திங் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ஆஃப்டர் பாத்திங் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் after eight to eight thirty பாத்தீங்கன்னா ட்ரைனிங் நடக்கும். ட்ரைனிங் லைக் கும்கி ட்ரைனிங் இருக்கு, சஃபாரி ட்ரைனிங் இருக்கு, அப்ப கமெண்ட்ஸ் ட்ரைனிங் இருக்கு. இந்த மூணு ட்ரைனிங் ரெகுலரா போயிட்டு இருக்கும். ட்ரைனிங் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஹாஃப் அன் அவர் விசிட்டிங் இருக்கும். விசிட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் nine o'clock feeding will be start. Feeding items என்னென்னு பாத்தீங்கன்னா பாயில்டு ரைஸ் கொடுப்பாங்க, horse gram, ragi, sugar cane, coconut, salt, mineral mixtures, jaggery. இதெல்லாம் ஃபுட் ஐட்டம்ஸ். அதாவது சாதம் கொடுப்பாங்க, ராகி, கொள்ளு, கரும்பு, தேங்காய், உப்பு, வெல்லம், மினரல் மிக்சர்ஸ் ஒரு பவுடர் கொடுப்பாங்க. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு பாலா கன்வெர்ட் பண்ணி எலிஃபென்ட்டுக்கு வந்து ஃபீட் பண்ணுவாங்க. Every elephant have a different diet chart based on its height, weight, age. இதை மூணு பேஸ் பண்ணி தான் ஃபீடிங் வந்து இங்க கொடுப்போம். அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட டாக்டர் இருக்காரு. அவர் எவ்ரி த்ரீ மந்த்ஸ் வந்து அவரும் டயட் சார்ட் கொடுப்பாங்க. அதை பேஸ் பண்ணி ஃபீடிங் வந்து இங்க கம்ப்ளீட் பண்ணுவோம். ஒன்ஸ் ஃபீடிங் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் every elephant enter into the jungle for grazing inside the forest. அதாவது காட்டுக்குள்ள போய் மேய்ச்சலுக்கு போகும். அப்படி மேய்ச்சலுக்கு போகும்போது மாஹோத்து காவடின்னு சொல்லி ரெண்டு பேரை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அவங்க ரெண்டு பேருமே யானை கூட காட்டுக்குள்ள போவாங்க. வைல் கிரேசிங் டைம் எல்லாம் பாத்தீங்கன்னா அங்க இருக்க வைல்ட் அனிமல்ஸ் எல்லாம் ரோமிங்ல இருக்கும் இன்சைட் the forest. So அந்த அனிமல்ஸ் கூட நம்ம அனிமல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கம்யூனிகேஷன்ல இருக்கும். அப்படி கம்யூனிகேஷன்ல இருக்கிறதுனால நம்ம எல்லா கேம்ப் எலிஃபென்ட்ஸ்க்கும் எயிட்டி பர்சன்டேஜ், அதாவது எண்பது சதவீதம் வைல்டு கேரக்டர் தான் இருக்கு. அதனால தான் மெயினா உங்களுக்கு இவ்வளவு டிஸ்டன்ஸ் வந்து கீப் அப் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அதான் main reason. So after grazing they will bring back at same river at three P M. Again three to five thirty பாத்தீங்கன்னா ஈவினிங் ஒரு பாத்திங் இருக்கும். ஈவினிங் பாத்திங் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ஈவினிங் ஒரு ஹாஃப் அன் அவர் விசிட்டிங் இருக்கும். Six o'clock feeding will be start. இதுதான் டெய்லி ரொட்டீன். ஓகேங்களா? சோ அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட ஓல்டஸ்ட் எலிஃபென்ட் ரெண்டு ஃபீமேல் எலிஃபென்ட்ஸ் இருக்கு, லைக் பாமா அண்ட் காமாட்சி.
பாமாக்கு பாத்தீங்கன்னா செவன்டி சிக்ஸ் இயர்ஸ் ஓல்ட் ஆச்சு, எழுபத்தாறு வயசு ஆச்சு. ஓகேங்களா? அண்ட் காமாட்சிக்கு பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி சிக்ஸ் இயர்ஸ் ஓல்ட் ஆச்சு, அறுபத்தாறு வயசு. So Bama gave four birth and Kamakshi gave six birth. Bama பாத்தீங்கன்னா நாலு குட்டி போட்டிருக்காங்க அண்ட் காமாட்சி பாத்தீங்கன்னா ஆறு குட்டி போட்டிருக்காங்க. காமாட்சியோட குட்டி தான் பிஹைண்ட் this building ஒரு உதயன் சொல்லி ஒரு எலிஃபென்ட் இருக்கும். உதயன் பாத்தீங்கன்னா மக்னா எலிஃபென்ட்னு சொல்லுவாங்க. In Asia male only have tusker, female will not have tusker. அதாவது ஆண் யானைக்கு மட்டும் தான் தந்தம் இருக்கும், பெண் யானைக்கு தந்தம் கிடையாது. பெண் யானைக்கு வந்து உளிக்கொம்பு இருக்கும், அதாவது இங்கிலீஷ்ல வந்து டஷ்ன்னு சொல்லுவாங்க. நீங்க அந்த பொம்மி வந்துருந்துச்சுன்னா பொம்மிக்கு பார்க்கலாம், இத்தனோண்டு இருக்கும் அந்த கொம்பு, அதை வந்து டஷ்ன்னு சொல்லுவாங்க, உளி கொம்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து தந்தம், டஸ்கர்னு சொல்லுவாங்க. அதான் difference between male and female. இந்த உதயன் சொல்லி ஒரு எலிஃபென்ட் சொல்லியிருப்பாங்க, அவங்க பாத்தீங்கன்னா மக்னான்னு சொல்லுவாங்க. மக்னான்னு என்னன்னு பாத்தீங்கன்னா டஸ்கர்லெஸ் மேல், அதாவது டஸ்கரே கிடையாது, ஆனா அவங்க மேல் தான். ஓகேங்களா? ஃபீமேலுக்கு இருக்கிற டஸ்டர் வந்து பிரசன்ட் ஆயிருக்கும், பட் மேல் ஆர்கான் எல்லாமே பாடி வசத்துல பிரசன்ட் ஆயிருக்கும். It's called Makhna elephant. ஓகேங்களா? ஸோ எந்த டிஃபரன்ஸுமே கிடையாது. உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருக்கா? ஸோ அது மட்டும் இல்லாம எலிஃபென்ட் ஃபுட்ல ஒரு ஆயில் அப்ளை பண்ணிருப்பாங்க, அது நிறைய பேர் நோட்டீஸ் பண்ணீங்களா? அது என்ன ஆயில் பாத்தீங்கன்னா neem oil, to prevent the infection. Infection வராம இருக்கிறதுக்காக அந்த ஆயில் வந்து நாங்க அப்ளை பண்றோம். ஸோ அதர் தன் that பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு எலிஃபென்ட் விஸ்பரர்ஸ் சொல்லி டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் எடுத்திருப்பாங்க இங்க. அது ஆஸ்கார் வின் பண்ண ஃபிலிம். ஓகேங்களா? அது நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. ஸோ அதுல ரெண்டு ஆக்ட் ஆக்ட் பண்ண எலிஃபென்ட் பாத்தீங்க யார் யாருன்னு பாத்தீங்கன்னா ரகு அண்ட் பொம்மி. ரகுக்கு பாத்தீங்கன்னா நைன் இயர்ஸ் ஓல்ட், அவங்க ஒரு மேல் எலிஃபென்ட். அண்ட் பொம்மிக்கு பாத்தீங்கன்னா சிக்ஸ் இயர்ஸ் ஓல்ட், அவங்க ஒரு ஃபீமேல் எலிஃபென்ட். ரெண்டு பேரும் ஆஸ்கார் வின்னர். ஓகேங்களா? ஸோ அவ்வளவுதான்.
ஆமா. அந்த யானை பார்த்தீங்கன்னா, அது வந்துட்டு உதயன். அவர் சொன்னார் பார்த்தீங்களா, அந்த எழுபத்தாறு வயதான பெண் யானை, அந்த யானை போட்ட குட்டி தாங்க அது. சொரியுது பாரு எப்படி. ம். இது பேர் என்ன? ஏய், இத்து இத்தா சோடுக்குது.
இது என்ன போட்டிருக்கு? இது பேர் குண்டா இருக்குது, அது ஒல்லியா ஹைட்டா இருக்குது.
ஆமா. கண்ணு ஏன் துளியூண்டுக்குது? ஆ? பேர் என்னன்னு தெரியல இது பேரு.
நல்லா உருண்டா இருக்குது.
ஆ. அது நல்லா ஹைட்டா நீட்டமா இருக்குது.
அதுதான் நல்லா இருக்குது. நான் கொஞ்சம் இந்த சவுத் ஆப்பிரிக்கால எல்லாம் அந்த ஒரு யானை இருக்குமே, கத்துனா கத்துனா
நல்லா ஊட்டச்சத்தோட வளர்ந்துருக்குமோ? ஒரு கொட்டாய் விடுது.
கொட்டாயே காம நேரம் விட மாட்டேங்குது.
ஆனா உள்ள வந்து வீடியோ எடுக்கலாம் இல்லைங்கண்ணா? எடுக்கக்கூடாதுங்களா? அவர் எடுக்கலாம்.
அவங்க பேர் எடுத்துக்கிறாங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உள்ள இருக்க ஃபுட்டை வந்து அந்த பெல் வந்து அடித்தாங்க. பெல் அடிச்சதுமே வந்து எல்லாருமே பெணைய ஆரம்பிச்சிட்டாங்க. எடுத்து எல்லாமே பெணைய ஆரம்பிச்சிட்டாங்க.
சப்பையா இருக்க மாட்டேங்குதுண்ணா.
ம்.
கையில வச்சு மாட்டேங்குது.
அது சாப்பாடு தான் நல்லா கட்டி வச்சிருக்காங்க. அந்தந்த யானைகளை வந்து பராமரிக்கிறவங்க வந்து எல்லாத்தையுமே பெணைஞ்சு எடுத்துட்டு போறாங்க.
அவசரமா.
கேக் பண்ணு மாதிரி இருக்கு பாருடா.
எவ்வளோ பெரிய உருண்டே பண்ணிட்டாங்க இவங்க பாருங்க.
அவ்வளோதானா?
அவ்வளோதானா எடுத்துட்டு போறாங்க?
இன்னும் வேணா இன்னும் போடுறாங்க.
நம்ம உள்ள வந்து வீடியோ எடுக்கிறாங்களா? உள்ள
சார்னா கூப்பிடுறீங்க.
ஏ மொன்ன அவர் போலாம் பிணையும் போது எடுக்கலன்னாரு, கொடுத்துட்டாரு. அதுக்குள்ள போட்டார் வாய்க்குள்ள.
இதுக்கு போடுவாங்களா பெரிய யானைக்கு போடுவாங்க.
ஆ
எல்லாத்தையும் கவர் பண்ணுவோம்.
தனியாக எடுத்துக்கலாம் நம்ம.
முருகன் சுவாமி
ம்
அவ்வளோ அடுத்து ரெடி பண்ணிட்டு
சாப்பாடு எதுலையும் வச்சு கட்டி பண்றாங்க?
ஓ சொல்லு சொல்லு சொல்லு.
இதெல்லாம் இங்கே தானே போடுறாங்க. பாரு எவ்வளோ பசியோட இருக்கு.
ஆமா ஆமா.
இதெல்லாம் ஃபார்மல் ஃபார்மாலிட்டிஸ் சும்மா நம்ம பார்க்குறோம்ல, அதுக்கோசரம் தெளிவுண்டா இருக்கு போதும்.
பாரு, ஆள் கரெக்டாக வந்து ஓப்பன் பண்ணுதுடா. ஆ நாக்கு கூட பார்த்து
கடவாயிலே ஒட்டிக்கோங்க.
கேட்டா ஊட்டச்சத்துன்றாங்க.
அதான்
சரி, அடுத்து கொண்டாடுறாங்க.
ஆமா, கடவாயில கடிக்குது பாரு, மடுக்கு மடுக்கு. அங்க வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா, யானைகள் அழிந்தால் காடுகள் அழியும், காடுகள் அழிந்தால் நீர்வளம் அழியும், நீர்வளம் அழிந்தால் விவசாயம் அழியும், விவசாயம் அழிந்தால் மனித வளம் வலி அழியும். பாத்தீங்களா? இது வந்து நான் இப்பதான் பார்த்தேன். திருக்குறள் என்னமோ எழுதி போட்டிருக்காங்க. திருக்குறள் திருக்குறள் அவர் ம மறைச்சிக்கிட்டாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம masinagudi க்கு போயிட்டு இருக்கோம். ரெண்டா பக்கமும் பைசன் இருக்குங்க. ஏ குட்டி மாடு, குட்டி மாடு பைசனுங்க எத்தனை நிக்குது.
பைசன் குட்டி, பைசனோட குட்டி என்ன பண்ணுதுன்னா இந்த கலர்ல இருக்குது.
ஏ இங்க பாரு மொரட்டு பைசன்றா. எப்பா டே அங்க பாரு, தச்சோடு பைசனா.
அடிச்சு தூக்கி போய் இந்த மாதிரி பைசன் வண்டி வருதுன்னா.